Welcome to Sumathi Samayalarai. இன்றைக்கி என்னோடய சமையலில் நான் சம்பா ரவை கிச்சடி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சம்பா ரவையும் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ரவையை முதல்ல வறுத்து எடுத்துடலாம். நாம் ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நாம் சம்பா ரவையை சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நல் கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும். ஏற்கனவே இது ரோஸ்டட் ரவா தான். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வறுத்து எடுத்து நீங்கள் உப்புமா செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நாம் இப்போ கடாய் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஆயில் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே விடுங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் விடுங்க. ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துருங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். பருப்பு ஓரளவு செவந்துச்சு பாருங்கள். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம். நான் காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துறதா இருந்தாலும் சேர்த்தலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்தால் போதும். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துருங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியுமே சேர்த்துருங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஆயிலே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துடலாம். காய்கறி ஓரளவு வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நான் எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அந்த கப்பில் மூணு கப் தண்ணி அள அளந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் காய்கறி சேர்த்தலைன்னா ரெண்டரை கப்பு அளந்து எடுங்க போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதித்து காய்கறி ஓரளவு வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரவையை சேர்த்துடலாம். காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்புமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற சம்பா ரவை இதில் நாம் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணி ஓரளவு வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு பாருங்கள். தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணியுமே நல்லா வத்திருச்சு உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நான் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துருங்க. மேலோட மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஹீட்லேயே இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சம்பா ரவை கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வேற ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். சம்பா ரவை கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்காவது நைட்டு டின்னருக்காவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களை நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.